வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் அக்னீஸ்வரன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு நவசக்தி கணபதி ஆலயத்தின் புனரோத்தான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகுவிமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அஷ்டபந்தனம் சாத்துதல், விமான கலசஸ்தாபனம், அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் மகாதீபாரதனை காட்டப்பட்டு வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான சுற்றுவட்டார ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு அருள்மிகு நவசக்தி கணபதி பெருமானின் அருளை தரிசித்து சென்றனர். விழா முடிவில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆலய நிர்வாக தலைவர் எஸ். மேகநாதன் மற்றும் ஆலய நிர்வாகிகள் M. Shankar, P. Srinivasan, J. Shankar, A. M. Mahendran, K. Margabandhu, T. Kudiyarasu உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.